Hey guys, welcome to your channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பியது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள்ளாடி எந்த மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு தெரிய வைக்கும். இந்த 3 அறிகுறிகள் உங்களுக்குள்ளாடி இருக்குது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக பிரபஞ்சத்துடைய பாதையில் போய்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் manifestation பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். முக்கியமான 3 அறிகுறிகள் என்ன, நான் விரும்பியது என் வாழ்க்கையில் கிடைக்குமா கிடைக்காதான்னு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான 3 முக்கியமான அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பியது கிடைக்க போகிறது. அதுக்கான முதல் அறிகுறி உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு பெட்ஸே பிடிக்காது அப்படின்னா செல்ல பிராணிகளை வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து செல்ல பிராணிகளை விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாலும் சரி, இது மேக்சிமம் எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இருக்கக்கூடியது தான். பெட்ஸுனாலேயே ரொம்ப பிடிக்கும். நாய், பூனை, அணில், முயல் இந்த மாதிரி ஏகப்பட்டது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பெட்ஸு மேலே வந்து ரொம்ப அன்பாக நீங்கள் நடந்துப்பீங்க. நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்கும், அன்பாக பழகும். இதை தவிர்த்து வீட்டில் வளர்க்கக்கூடிய சில செல்ல பிராணிகள் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து அண்டவே அண்டாது, அதாவது உங்களுக்கும் பிடிக்காது. அந்த பெட்ஸ் உங்கள் பக்கத்தில் வந்தாலே நீங்கள் துரத்துவீங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நபர்களுக்கு எல்லாமே சடனாக வந்து பெட்ஸை வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் manifestation எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் டாகு பார்த்தாலுமே வந்து ஒரு பரிதாபம் வரும். அதுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாச்சும் உங்ககிட்ட ஒரு ஹேபிட் வந்து புதுசாக வர ஆரம்பிக்கும். செல்ல பிராணிகளை வந்து விரும்பாத ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா செல்ல பிராணிகளை வந்து நீங்கள் விரும்ப ஆரம்பிப்பீங்க, நேசிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல ஒரு செல்ல பிராணிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த செல்ல பிராணியாகவே உங்ககிட்ட வரும், உங்ககிட்ட சீக்கிரமாகவே பழகும். நீங்கள் ஒரு புதிய நபராக தான் இருப்பீங்க, ஆனால் அந்த செல்ல பிராணி வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கும். இதுதான் இங்கே முக்கியமான ஒரு அறிகுறி. செல்ல பிராணிகள் உங்ககிட்ட விரும்பி வருவாங்க. இந்த மாதிரி ஒரு sign உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் விரும்பியது உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்க போகுது, அதுக்கான கரெக்டான பாதையில் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் பீப்புளை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்கள் லைஃப்பில் இருந்து போயிடுவாங்க. ஏதாவது ஒரு காரணம் இல்லை ரீசனே இல்லாமல் உங்களை விட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே வந்து கட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து கட் பண்ணிடுவீங்க. உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும், இவங்க கிட்ட பேசினா ஏதாவது நெகட்டிவாக பேசுவாங்க, என்னையும் வந்து நெகட்டிவாக தான் வச்சுருப்பாங்க, என்னால் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது, நான் என் லைஃப்பில் வந்து ஜெயிக்க மாட்டேன், இப்படி எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு உணர்த்த ஆரம்பிக்கும். இந்த பீப்புள் கிட்ட வந்து நம்ம சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் பீப்புள் எல்லாருமே வந்து உங்கள் லைஃப்லேருந்து ரிமூவ் ஆகி போயிடுவாங்க. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் ரொம்ப உளறுவாயாக இருந்திருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து உளறி இருப்பீங்க. ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை எல்லாருக்குமே முன்கூட்டியே நீங்கள் தெரியப்படுத்திடுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்க்க மாட்டீங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு பார்க்க மாட்டீங்க, ஒரு தேர்ட் பர்சன்னு பார்க்க மாட்டீங்க, எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உளறிடுவீங்க. இப்படி நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய பிளான் எல்லாமே ஃப்ளாப் ஆகும், அதாவது நடக்காமலே போயிருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து உண்மையாக இருக்கணும், எல்லாமே நம்ம வெளிப்படையாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளிப்படையாக இருந்துருவீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக அமைஞ்சிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த வித முன்னேற்றமும் இருந்திருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் கையை விட்டு போயிருக்கும். நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்காமல் போயிருந்திருப்பீங்க. நீங்கள் முயற்சி எடுத்தாலுமே அது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரட்டாக வைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து உளறி தள்ளிடுவீங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துடைய பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க, பிரபஞ்சத்துடைய வழியில் போய்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிக்கோளோட போகிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையுமே வந்து சீக்கிரட்டாக வச்சுருப்பீங்க. அதாவது அனுபவங்கள் தான் உங்களை வந்து இன்னும் வந்து பக்குவப்படுத்தி கொண்டு போகும். உங்களுடைய உள் உணர்வு உங்களுக்கு உணர்த்தும், இதை நீ இவங்க கிட்ட ஷேர் பண்ணாத, சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஹேபிட்டாக வந்து வர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்ய போகிறதா இருந்தாலும் சரி, எக்ஸாம்பிள் வீடு வாங்க போகிறீங்க, இல்லை கார் வாங்க போகிறீங்க, இல்லை பிற தேவைகள் உங்களுக்கு இருக்குது, பிடிச்ச பர்சனை வந்து கல்யாணம் பண்ண போகிறீங்க, லவ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரட்டாக தான் வச்சுருப்பீங்க. ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து எவ்வளோ சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் சீக்கிரட்டாக வச்சுருப்பீங்க. நீங்கள் சீக்கிரட்டாக வச்சுருக்க வச்சுருக்க ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் வெற்றியை தான் பார்ப்பீங்க, வெற்றியை நோக்கி தான் பயணம் பண்ணுவீங்க. எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவான ஒரு பர்சன் கிட்ட தான் பழகணும்னு நீங்கள் நினைப்பீங்க. எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும், உங்களுடைய மைண்ட் செட்டை பாசிட்டிவாக நான் வச்சுருக்கணும் அப்படி தான் நீங்கள் விரும்புவீங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்குள்ளாடி உணர்த்துவாங்க. இதுதான் அந்த அறிகுறிகள். இது நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலாகவே அமைஞ்சிருக்கும். அவங்க manifestation எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் நேச்சுரலாகவே அமைஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, அவங்க பாசிட்டிவாக இருக்காங்க, பாசிட்டிவான பீப்புள் கூட வந்து கம்யூனிகேட் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து அவங்க கொண்டு போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்க என்ன நினச்சாலும் அது manifestation அவங்க லைஃப்பில் ஆகும் கண்டிப்பாக. நிறைய சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சிலருக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், manifestation நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாடி இந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளாடி இந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் கரெக்டான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கீங்க. கரெக்டாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.